அன்பான நண்பர்களே, இன்று கார்லோ அகுட்டிஸ் என்ற புனிதரை பற்றி பார்ப்போம். கார்லோ அகுட்டிஸ் இத்தாலிய இணையதள வடிவமைப்பாளர். கத்தோலிக்க திருச்சபையில் ஆசீர்வதிக்கப்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி ஆறு வரை இவருடைய ஆண்டுகாலம். ஒரு இத்தாலிக்க கத்தோலிக்கர் ஆவார். உலகெங்கிலும் நடந்த நற்கருணை அற்புதங்களை தான் லுக்கேமியாவால் இறப்பதற்கு சில மாதங்களுக்கு முன் உருவாக்கிய ஒரு இணையதளத்தில் ஆவணப்படுத்தியதற்காக இவர் பெரிதும் அறியப்படுகிறார். இவர் தனது வாழ்வில் நோயின் துன்பங்களுக்கு நடுவே காட்டிய மகிழ்ச்சிக்காகவும் கணினி திறன்களுக்காகவும் நற்கருணை மீதான ஆழ்ந்த பக்திக்காகவும் மிகவும் அறியப்படுகிறார். இந்த பக்தி இவரது வாழ்க்கையின் முக்கிய கருப்பொருளாக மாறியது. பிறப்பு. கார்லோ அகுட்டிஸ் மூணு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னாம் ஆண்டு லண்டனில் பிறந்தவர். இறப்பு பன்னெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இறந்தார். அகவை பதினைந்து வயது. கார்லோ அகுட்டிஸுக்கு அருளாளர் பட்டமானது பத்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபது ஆண்டு வழங்கப்பட்டது. அசிசியின் புனித பிரான்சிஸ் தேவாலயத்தில் வழங்கப்பட்டது. இதை வழங்கியவர் கர்தினால் அகோஸ்டினோ என்பவர். முக்கிய திருத்தலங்கள்: புனித மரியா பேராலயம், அசிசி. திருவிழா பன்னெண்டு அக்டோபர் அன்று அக்குட்டிஸ் அவர்களின் திருவிழா கொண்டாடப்படுகிறது. சித்தரிக்கப்படும் வகை மடிக்கணினி கத்தோலிக்க ஜெபமாலை. பாதுகாவல் இளையோர், மாணாக்கர்கள், தகவல் தொழில்நுட்பம், இணையம், கணினி நிரலாளர்கள் போன்றவருக்கு பாதுகாவலராக கார்லோ அகுட்டிஸ் உள்ளார். இவர் இறந்த பின்னர் இவருக்கு புனிதர் பட்டமளிப்புக்கான அதிகாரப்பூர்வமான நடவடிக்கைகள் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தொடங்கின. திருத்தந்தை பிரான்சிஸ் இவருக்கு ஐந்து ஜூலை இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆண்டு அன்று வணக்கத்துக்கு உரியவர் என்று பட்டமளித்தார். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் பத்தாம் நாள் கார்லோ அகுட்டிஸுக்கு அருளாளர் பட்டம் அசிசி நகரில் வழங்கப்பட்டது. அந்நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்க கர்தினால் அகுஸ்தீனோ வில்லினி என்பவரை திருத்தந்தை பிரான்சிஸ் தம் பதிலாளராக அனுப்பியிருந்தார். புனித பிரான்சிஸின் வாரிசான போப்பாண்டவர் லியோ அக்குட்டிஸுக்கு செப்டம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புனிதர் பட்டம் வழங்கப்படும் என்று ஆணையிட்டார். அக்குட்டிஸ் இத்தாலிய பெற்றோர்களான ஆண்ட்ரியா அக்குட்டிஸ் மற்றும் அன்டோனியா சல்சோனா அக்குட்டிஸ் ஆகியோரின் மகன் ஆவார். அவர்கள் அவர் பிறந்த நேரத்தில் இங்கிலாந்தில் வசித்து வந்தனர். பின்னர் இத்தாலிய காப்பீட்டு மற்றும் நிதி நிறுவனமான விட்டோரியா அசிகுராசியோனி ஸ்பாவின் தலைவரான அவரது தந்தை லண்டனில் உள்ள ஒரு வங்கியில் நிர்வாகியாக இருந்தார்.
அகுட்டிஸ் பிறந்த சில மாதங்களுக்குப் பிறகு குடும்பம் மிலனுக்கு குடிபெயர்ந்தது. அவர் பிறப்பதற்கு முன்பு அவரது பெற்றோர் பக்தியுள்ள கத்தோலிக்கர்கள் அல்ல. அவரது தாயார் தனது திருமண நாளுக்கு முன்பு சில முறை மட்டுமே திருப்பலியில் கலந்து கொண்டதாக கூறினார். இருப்பினும் அகுட்டிஸ் மிகச் சிறிய வயதிலிருந்தே கத்தோலிக்க மதத்தில் ஆர்வம் கொண்டிருந்தார். அவர் ஜபமாலை ஜெபிப்பதை விரும்பினார். ஏழு வயதில் தனது முதல் திருப்பலியை செய்த பிறகு தினசரி திருப்பலியில் கலந்து கொண்டார். நற்கருணை சடங்கு அவர் வாழ்நாள் முழுவதும் ஆர்வமாக மாறியது. மேலும் அவர் தனது பெற்றோரிடம் புனிதர்களின் பிறப்பிடங்களுக்கும் நற்கருணை அற்புதங்கள் நடைபெறும் இடங்களுக்கும் அழைத்து செல்லும்படி அடிக்கடி கேட்டுக்கொண்டார். அகுட்டிஸ் சிறு வயதிலிருந்தே மற்றவர்களுக்கு உதவுவதில் ஆர்வம் காட்டினார். கொடுமைப்படுத்தப்படும் பள்ளித் தோழர்களை அவர் அடிக்கடி பாதுகாத்தார். மேலும் அவர் சம்பாதித்த பணத்தை வறுமையில் வாடும் மக்களுக்காக பொருட்களுக்காக செலவிட்டார். அதாவது தனது தேவாலயத்துக்கு செல்லும் வழியில் சந்தித்த வீடற்ற ஒருவருக்கு தூக்கப்பை போன்றவை. அவர் தனது சமூகத்தில் உள்ள முதியவர்கள் மற்றும் ஊனமுற்றோர் மற்றும் அகதிகளுக்கு உதவவும் முயன்றார். அவரது பக்தி அவரது பெற்றோரை கத்தோலிக்க மதத்தை பின்பற்ற தூண்டியது. மேலும் அவரது தாயார் குறிப்பாக பக்தியுள்ளவராகி தனது மகனின் மத கேள்விகளுக்கு சிறப்பாக பதிலளிக்க ஒரு இறையியல் பாடத்தில் சேர்ந்தார். தனது மத நம்பிக்கையை பின்பற்றுவதைத் தவிர அகுட்டிஸ் வீடியோ கேம்களை விளையாடுவதை விரும்பினார். மேலும் கணினிகளில் ஆர்வமாக இருந்தார். அவர் சிறுவயதிலேயே இணையத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை கற்றுக்கொண்டார். மேலும் கணினி நிரலாக்கத்தையும் கிராஃபிக் வடிவமைப்பையும் கற்றுக்கொண்டார். இருப்பினும் தவம் மற்றும் ஆன்மீக ஒழுக்கத்தின் ஒரு வடிவமாக வாரத்துக்கு ஒரு மணி நேரம் வீடியோ கேம்களை விளையாடுவதற்கு மட்டுமே அவர் தன்னை மட்டுப்படுத்திக் கொண்டார். அதாவது தன்னைத்தானே கட்டுப்படுத்திக் கொண்டார். அவர் ஒரு நாட்குறிப்பை வைத்திருப்பதன் மூலம் தனது ஆன்மீக முன்னேற்றத்தை ஆவணப்படுத்தினார். அதில் அவர் நல்ல நடத்தைக்கான நல்ல மதிப்பெண்களை மற்றும் தனது சொந்த எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப வாழத் தவறியபோது கெட்ட மதிப்பெண்களை எழுதினார். பதினோரு வயதில் அவர் வரலாறு முழுவதும் நற்கருணை அற்புதங்களை ஆராயத் தொடங்கினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு E T W N news நைட்லிக்கு அளித்த பேட்டியில் அவரது தாயார் நினைவு கூர்ந்தார். அவர் ஒரு இசை நிகழ்ச்சிக்கு முன் ஒரு கால்பந்து போட்டிக்கு முன் வரிசைகள் உள்ளன, ஆனால் ஆசீர்வதிக்கப்பட்ட சாக்ரமெண்டின் முன் இந்த வரிசைகளை நான் காணவில்லை என்று கூறுவார். எனவே அவருக்கு நற்கருணை அவரது வாழ்வின் மையமாக இருந்தது. உலகெங்கிலும் உள்ள நற்கருணை அற்புதங்களை ஆவணப்படுத்த அவர் ஒரு வலைத்தளத்தை உருவாக்கினார். இறுதியில் அவர் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அற்புதங்களை பட்டியலிட்டார்.
அவற்றை நாடு மற்றும் தேதி வாரியாக கிட்டத்தட்ட இருபது வெவ்வேறு மொழிகளில் பட்டியலிட்டார். ஒவ்வொரு அற்புதத்துக்கும் அவர் பதிவிறக்கம் செய்து அச்சிடக்கூடிய ஒரு வலைப்பக்கத்தை உருவாக்கினார். அவர் தளத்தில் வரைபடங்கள், வீடியோக்கள் மற்றும் ஒரு மெய்நிகர் அருங்காட்சியகத்தையும் சேர்த்தார். இந்த வலைத்தளம் உலகெங்கிலும் உள்ள பல திருச்சபைகளுக்கு மத அறிவுறுத்தலின் ஒரு பயனுள்ள கருவியாக மாறியது. ஆன்மீக நன்மைக்காகவும் நற்செய்தியை பரப்புவதற்காகவும் தொழில்நுட்பத்தையும் இணையத்தையும் எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதற்கான ஒரு உதாரணமாகவும் இது திருச்சபையால் கருதப்பட்டது. மரணம் மற்றும் முத்திப்பேறு. அக்டோபர் ரெண்டாயிரத்தி ஆறில் அவருக்கு பதினைந்து வயதாக இருக்கும்போது அக்குட்டிஸ் தனது பெற்றோர் ஆரம்பத்தில் காய்ச்சல் என்று நம்பிய நோயால் பாதிக்கப்பட்டார். அவரது அறிகுறிகள் மோசமடைந்த போது அவர் மிலனில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு கடுமையான மைலோயிட் லுக்கேமியா இருப்பது கண்டறியப்பட்டது. மேலும் அவரது துன்பங்களை போப் பெனடிக்ட் பதினாலு மற்றும் தேவாலயத்திடம் வழங்கினார். இவர் இத்தாலியின் மோன்சாவில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். சில நாட்களுக்குள் அவர் பெருமூளை இரத்தப்போக்கு ஏற்பட்டு கோமாவில் விழுந்தார். அக்டோபர் பன்னெண்டு அன்று அவர் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. அவரது இறுதிச் சடங்கு நடைபெற்ற தேவாலயம் அவர் தனது குறுகிய வாழ்நாள் முழுவதும் உதவிய மக்களால் நிரம்பி வழிந்ததாக விவரிக்கப்பட்டது. ஆரம்பத்தில் டெர்னெங்கோ கிராமத்தில் உள்ள ஒரு கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட அவரது உடல் அசிசியின் புனித பிரான்சிஸ் மீதான பக்தி காரணமாக அவர் கோரியபடி ஜனவரி இரண்டாயிரத்தி ஏழில் அசிசியில் மீண்டும் அடக்கம் செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் தொடக்கத்தில் கணைய குறைபாடுகளுடன் பிறந்த ஒரு பிரேசிலிய சிறுவன் அக்யூட்டிஸிடம் தனது பரிந்துரைக்காக ஜெபித்து அவரது நினைவுச் சின்னங்களில் ஒன்றை பெற்ற பிறகு குணமடைந்ததற்கு பதிலளிக்கும் விதமாக அவரது முதல் அதிசயம் அவருக்கு கூறப்பட்டது. அக்டோபர் பத்து ரெண்டாயிரத்தி இருபது அன்று பிரான்சிஸால் அக்குட்டிஸ் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று அறிவிக்கப்பட்டார். மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அக்குட்டிஸ் பரிந்துரையால் ஏற்பட்டதாக கூறப்படும் இரண்டாவது அதிசயத்தை பிரான்சிஸ் அங்கீகரித்தார். இது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அவரது புனித பட்டமளிப்பு விழாவுக்கு வழிவகுத்தது. கணினிகள் மற்றும் அவரது அற்புதங்கள் வலைத்தளத்தின் மீதான ஆர்வம் காரணமாக அக்குட்டிஸ் புனிதர் பட்டம் பெறுவதற்கான முயற்சி தொடங்கிய போது இணையத்தின் புரவலர் துறவி என்று பிரபலமாக அழைக்கப்பட்டார். ஆயிரம் ஆண்டு தலைமுறையில் புனிதர் பட்டம் பெறுவதற்கான வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நபர் என்பதால் அவர் முதல் ஆயிரம் ஆண்டு துறவி என்றும் அழைக்கப்படுகிறார். அவரது தாயும் பத்திரிகையாளருமான பாவ்லோ ரொட்டாரி எழுதிய My Son Carlo Carlo Acutis Through the Eyes of His Mother என்ற சுயசரிதை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியிடப்பட்டது.
கார்லோ அகுட்டிஸ் ஏப்ரல் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று டீனேஜர்களின் ஜூப்ளியில் புனிதர் பட்டம் பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புனிதர்கள் வாழ்க்கை வரலாறுகளை பற்றி நாம் தெரிந்து கொள்கிறோம். அந்த வரிசையில் கார்லோ அக்குட்டிஸின் வாழ்க்கை வரலாறு உங்களை மிகவுமே கவர்ந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அவர்களும் கார்லோ அக்குட்டிஸை பற்றி தெரிந்து கொள்ளட்டும், இந்த இளம் புனிதரை பற்றி தெரிந்து கொள்ளட்டும்.